முகமது அலி சவுதியிலேருந்து கேட்டிருக்காரு, போஸ்ட் ஆஃபீஸில் இன்சூரன்ஸ் போட்டுள்ளோம். குறிப்பிட்ட கால முதிர்ச்சி அடைந்தவுடன் நாம் போட்ட பணத்துடன் வட்டியும் சேர்த்து தருவார்கள். இடையில் எடுக்க முடியாது. இதில் வட்டி எடுக்க மாட்டேன் என்று உறுதியுடன் பணம் போடலாமா? கையில் வைத்திருந்தால் செலவாகிவிடும் என்பதற்காக இப்படி செய்யலாமான்னு கேட்குறாரு. இவர் கேட்டது வந்து லைஃப் இன்சூரன்ஸை பற்றி தான் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைஃப் இன்சூரன்ஸில் மட்டும்தான் அந்த பணத்தை திருப்பி தர்றதுங்கிற பேச்சு வரும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா பணம் திருப்பி வராது. ஒரு வருஷத்தில் நோய் வந்தால் நோய் சிகிச்சை பண்ணுவான், நோய் வரலன்னா அவன் எடுத்துக்கிடுவான். வண்டிக்கு இன்சூரன்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஏதாவது விபத்து ஏற்பட்டால் இன்சூரன்ஸ் தருவான். விபத்து ஏற்படலைன்னா நீங்கள் கட்டின பணம் அவனுக்கு சொந்தமாயிரும். உங்களுக்கு ரிட்டர்ன் தரக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் என்பது வந்து லைஃப் இன்சூரன்ஸ்னு அந்த ஒரு வகையில் மட்டும்தான் வரும். அந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் போட்டிங்க, அதில் என்ன செய்வான்னு கேட்டால் நம்ம சேர்த்து வைக்கிறோம்ல, நம்ம மாதம் மாதம் ஒரு ப்ரீமியம்னு கட்ட சொல்லுவான். 20 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா அதை டிவைட் பண்ணி மாதம் மாதம் இவ்வளோ கட்டு, 50 லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா மாதம் இவ்வளோ கட்டுன்னு ஒரு தொகையை நிர்ணயிப்பான். அந்த தொகையை நம்ம கட்டிட்டு வர்றோமா, கட்டிட்டு வர்ற அந்த தொகைக்கு வந்து அவன் வட்டி போட்டுகிட்டே வருவான். நம்ம ஒரு மாதம் 10,000 ரூபா கட்டணும்னு சொன்னால் 10,000 ரூபாய் வரவு வச்சுக்கிறோம். அந்த 10,000த்துக்கு வட்டியும் வரவு வச்சுக்கிறோம். அது அடுத்த மாதம் வரும்போது அடுத்த மாதத்துக்கு அந்த 10,000 ரூபாய்க்கு ஒரு டீம் போடுவான். அதுக்கு அடுத்த மாதம் வரும்போது அந்த மாதத்துக்குரிய வட்டியும் அதை சேர்ப்பான். அப்போ வட்டி என்ன செய்யும், அந்தந்த மாதம் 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 வரும் பொழுது நம்முடைய தொகைகளுக்குரிய வட்டி என்ன செய்யும், அதிகரிச்சுக்கிட்டே வரும். இப்படி இருக்கும். கடைசி முதிர்ச்சி அடைஞ்சு வரும் பொழுது நம்ம செத்துட்டோம்னா இடை முழுசாக தந்துடுவான். உசுரோடு இருந்தோம்னு சொன்னால் கட்டினதை நம்ம வாங்கிக்கிடலாம் வட்டியோட ப்ளஸ் வட்டியோட. 20 லட்ச ரூபா கட்டி முடிச்சிட்டா 30 லட்ச ரூபா தருவான். நீங்கள் கட்டின 20 லட்சம் தான், ஆனால் 30 லட்ச ரூபா தரோம். மூத்தா போயிட்டீங்கன்னு சொன்னால் இடையில மூத்தா போனாலுமே அந்த தொகை வந்துடும். முழுசாக கட்டணுங்கிற ஒரு அவசியம் வராது. இதுக்கு பேர் தான் லைஃப் இன்சூரன்ஸ். இதுவே தப்புன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்னு கேட்டால் நம்முடைய பணம் அவன்கிட்ட சேமிக்கப்படுது. சேமிக்கிறதுக்கு வட்டி போடுறான், வட்டியோட நமக்கு தர்றான். வட்டி இல்லாமல் வாங்குறதுல சட்டம் இல்லை, ஏதாவது குழப்பம் பண்ணி விட்ருவாங்க. அப்படிப்பட்டதாக இருக்கிறதுனால லைஃப் இன்சூரன்ஸை தவிர மற்ற இன்சூரன்ஸ் எது வேண்டாலும் நீங்கள் சேரலாம் என்று நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் சேர்ந்துட்டீங்க. இதில் வந்து வட்டியை நீங்கள் எடுக்க நீயத்து இல்லாட்டா கூட வட்டியை நீங்கள் எடுத்து ஆகணும்னு தான் நிர்பந்தம் வரும். மொத்தத்துக்கு தான் கையெழுத்து போட சொல்லுவான். அப்படி வரும்போது நீங்கள் வட்டியை வாங்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் வரும். அது என்னன்னு நீங்கள் சட்டப்படி பார்த்துக்கிறங்க. அது போக வந்து அசலை மட்டும் நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கணும், நீங்கள் வந்து அந்த சேமிப்புக்கு தான் இதை செய்கிறேங்கிறிய, காசாக வச்சுருந்தா செலவாயிரும்னு. ஆனால் அது சேமிக்கிறதுக்கு இது சரியான முறை கிடையாது. நீங்கள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10 லட்ச ரூபாய் இப்போ பேங்கில் போட்டு வச்சேன்னு வைங்க. 5 வருஷம் கழிச்சு அதை எடுத்தீங்கன்னு வைங்க, வட்டி இல்லாமல் 10 ரூபாய்க்கு 10 லட்சத்துக்கு 10 லட்சம் தருவான். ஆனால் நீங்கள் போட்ட 10 லட்சத்தினுடைய மதிப்பு இன்னைக்கு 50 லட்சம். நீங்கள் எடுக்கிற 10 லட்சம்ங்கிறது அதில் 20% தான். 80 லாஸ் ஆகுது. நம்பர் 10 லட்சம் வந்துடும். இந்த 10 லட்சத்துக்கு வந்து அந்த 10 லட்சத்துக்கு வாங்கின ஜாமான் வாங்க முடியுமா? நீங்கள் பேங்கில் போட்டு வச்சிங்கல்ல, அந்த 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ ஒரு இடம் வாங்க முடியுமோ, ஒரு நகை வாங்க முடியுமோ, அவ்வளவு நகையை இன்னைக்கு அவன் தரப்போகிறான்ல 5 வருஷம் கழிச்சு, அந்த 10 லட்சத்துக்கு நீங்கள் வாங்க இயலுமா?
வாங்க இயலாது. அன்னைக்கு வந்து வாங்கினதில் 5ல் 1 தான் உங்களுக்கு வாங்க முடியும். அந்தளவுக்கு மதிப்பு குறைஞ்சி போயிடும். அப்போ சேமிப்பை கருத்தில் கொண்டு போடுறேங்கிறீங்கல்ல, இது அறிவார்ந்த முறை கிடையாது. சேமிக்கிற சரியான முறை என்னன்னு கேட்டால் தங்கமாக வாங்கி சேமிப்பது தான் சரியான முறை. நீங்கள் காசாக சேமிப்பதை விட 1 லட்ச ரூபா வந்துச்சு, 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு தங்கத்தில் ஒரு நாணயம் அல்லது பிஸ்கெட்டு ஏதாவது ஒன்று, 22 கேரட்டாக இல்லாமல் 24 பியூர் தங்கம் இருக்குல்ல, அது மாதிரி வாங்கி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு மதிப்பு கூட. நீங்கள் வாங்கி வச்சதுக்கு விட ஜாஸ்தியான மதிப்போடு உங்களுக்கு கிடைக்கும். அது போக நினச்ச உடனே காசாக்கிடலாம். செய்கூலி சேதாரம் பேச்செல்லாம் வராது. சேமிக்க நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இதில் போய் சேர்த்துலாம் வைக்க தேவையில்லை. அவன் பேருக்கு அவன் வட்டி அவன் சேர்த்துறானே, வட்டியை சேர்த்து தந்தா கூட நீங்கள் போட்ட மதிப்பை விட கம்மியாக தான் தருவான். நீங்கள் 10 ரூபா போடுறீங்க, 20 ரூபா உங்களுக்கு தருவான். ஆனால் உண்மையில் நீங்கள் அன்றைக்கி போட்ட 10 ரூபாயோட மதிப்பு 50 ரூபா. 50 ரூபா மதிப்புள்ள 10 ரூபாய் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. அவன் உங்களுக்கு 20 ரூபா தர்றான், 10 ரூபா வட்டின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. வட்டி சேர்த்தா கூட மேற்கொண்டு 30 ரூபா நஷ்டம் வருது. அதனால இந்த சேமிப்புக்காக போடுறோம் என்ற ஒரு விஷயம் வந்து அறிவற்ற ஒரு செயல் தான் அது. நீங்கள் சேமிக்க அது போய் நுழைஞ்சிட்டீங்க, அது முடிகிற வரைக்கும் செஞ்சு போனீங்க, அது ஒரு விஷயம். ஹராமானதில் அக்ரிமெண்ட் போட்டாலும் நிறைவேற்றி ஆகணும். அது ஏற்கனவே விளக்கி இருக்கிறோம். ஆனாலும் புதுசாக உள்ளவங்களுக்கு நம்ம சொல்கிறோம், சேமிக்க ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி பேங்கில் வச்சா நம்ம பாதுகாப்பாக இருக்கேன், அதுபோல் பேங்கு திவால் ஆயிடுச்சுன்றாங்க, ஒன்றுமே கிடைக்காது. இன்சூரன்ஸு காசு தான் கிடைக்கும். 1 லட்ச ரூபா கிடைக்கும். 50 லட்ச ரூபா போட்டு வச்சதாலும் சரி, பேங்கு திவாலானா உங்களுக்கு 1 லட்ச ரூபா தருவாங்க அந்த இன்சூரன்ஸு காசுன்னு சொல்லி. அவ்வளோதான் அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும். அதனால நீங்கள் வந்து பேங்கு திவால் ஆச்சுன்னு சொன்னாட்டா என்ன செய்வீங்க? அவர் ஒரு நாள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால உங்கள் இதில் என்ன செய்யுங்க, வீட்டில் நகை நட்டு மாதிரி இல்லாமல் பிஸ்கெட் இந்த காயின்ஸ் மாதிரி நீங்கள் வாங்கி வைத்து கொண்டீர்கள்னு சொன்னால் அதை காயின்ஸாக இருக்கும், அவசரப்பட்டு எடுக்கவும் மாட்டோம்ல, அது ஒரு சேமிப்பாக தான் இருக்கும். அப்படி வழி.